திமுக தலைவர் ஸ்டாலின் போட்ட அதிரடியான உத்தரவு ஆடிப்போன திமுகவின் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள். திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் முன்னெடுப்பில் வருகின்ற 13/1/2024 சனிக்கிழமையன்று மாவட்ட கழகங்கள் நடத்தும் மாவட்ட அளவிலான சமூக ஊடகங்களுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இப்பயிற்சி வகுப்பில் கழகத்தினுடைய இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, தொண்டரணி, தொழிலாளர் அணி, வழக்கறிஞர் அணி, பொறியாளர் அணி, மருத்துவர் அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி, சிறுபான்மை நல உரிமை பிரிவு, விவசாய அணி, விவசாய தொழிலாளர் அணி, சுற்றுச்சூழல் அணி, அயலக அணி உள்ளிட்ட கழக சார்பு அணிகள் மாவட்டத்தினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழகத்தினுடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என திமுக தலைமை அதிரடியான ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இப்பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ள அந்தந்த மாவட்ட கழகத்தை அணுக வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. திமுக தலைமை வெளியிட்ட அந்த அதிரடியான அறிவிப்பில்.